வணக்கம், எப்படி இருக்கீங்க? இனிய காலை வணக்கம். Like done Kishore, thank you. மரம் மரம் பிரியன், மரம் பிரியன் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மரம் பிரியன் ஃபஸ்ட்டு லைக் போட்டேன். Thank you, thank you, ரொம்ப நன்றி, ரொம்ப thank you. First like போட்டிங்களா? நான் நலம், நீங்கள் நலமா? நானும் நல்லா இருக்கேன். குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம் பொங்கல் வைக்க. இனிய வணக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க நம்மளோட நந்தா. கிஷோர் அக்கா சாப்பிட்டீங்களா? இப்போதான் வந்து சாப்பிட்டோம். அங்கே வர வழியில் டேம் கிட்ட ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோம். வண்டி கிட்ட வண்டி இருக்கு அங்கே. வர வழியில் வண்டியில் வச்சுருப்பாங்க, டிஃபன் செய்வாங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. இனிய காலை வணக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் பேர் சொல்லுங்க. கிஷோர் மேலே இருக்கிற பேரை படித்து சொல்ல. மரம்பிரியன் கீழே ஒரு சேனல் பேர் இருக்கு, அவங்களோட நேம் எனக்கு தெரியல. குலதெய்வம் வழிபாடு ஏன் செய்ய வேண்டும், அதன் முக்கியத்துவம் பற்றி ஏதாவது நீங்களே சொல்லிடுங்க தயவு செஞ்சு. குலதெய்வம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி குலதெய்வம் கோயிலுக்கு வந்து பொங்கல் வைக்க சொல்லி எங்கள் அப்பா சொல்லி கொடுத்துருக்காரு. அப்புறம் அண்ணாங்கெல்லாம் பொங்கல் வைக்கும்போது எங்களை கூப்பிடுவாங்க, வீட்டில் பிறந்த பொண்ணுங்களை கூப்பிடுவாங்க. நாங்களும் போயிட்டு குடும்பத்தோடு வந்து பொங்கல் வைப்போம் போயிட்டு.
அவங்க வைப்பாங்க. நாங்கள் போய் சாமி கும்பிட போவோம் அம்மா வீட்டுக்கு. நாங்கள் வந்து ஆவடியிலே இருக்குது எங்களோட குலதெய்வம். அங்கே சாமி கும்பிடுவோம். நாங்கள் எங்கள் நாத்தனார்லாம் கூப்பிட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு கூப்பிடுவோம். இப்போ எங்கள் அண்ணா பொங்கல் வைக்கிறாங்களா அங்கே சாமி கும்பிட எங்களை கூப்பிட்டுருக்காங்க. என்ன வழிபாடுன்னா நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம ஒத்துமையை வந்து குலதெய்வத்துக்கு வந்து எப்போவுமே ரொம்ப ஒத்துமையை ரொம்ப விரும்புவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் அப்பா. எவ்வளோ பிரச்சனை இருந்தால் கூட அந்த வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து எல்லா பங்காளிங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து பொங்கல் வைக்கும்போது அந்த குடும்பமே வந்து அடுத்த லெவலுக்கு முன்னேறும் அப்படின்னு எங்கள் அப்பா சொல்லுவார். எங்கள் அப்பா இல்லை, 10 வருஷம் ஆச்சு. அவர் சொல்லி கொடுத்ததுனால நாங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுறோம். எனக்கு தெரிஞ்சது இவ்வளோதான்ப்பா. நீங்கள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். கிஷோர், அம்மா நல்லா இருக்காங்களா? அம்மா எப்படி இருக்காங்க? எங்கள் கிராம வழியெல்லாம் சூப்பராக இருக்கும். செம்மரக்காடு, செம்மரக்காடு நல்லா இருக்கும். இந்த வழியில தான் திருப்பதிக்கெல்லாம் நடந்து போவாங்க. வணக்கம் சகோதரி, வாங்க வடக்கு நாயகம், எப்படி இருக்கீங்க? இருக்கீங்களா? முன்னாடி சீட்ல வந்துடுறேன் சூர்யா. நான் அந்த இது காட்டுறதுக்கு வீடியோ எடுக்கிறது.
ஏன்?
என்ன
ம்.
எப்படி இருக்கீங்க வடக்கு நாயகம்? மம்மி நல்லா இருக்காங்க அக்கா அப்படின்றாங்க. Thank you. சூப்பரா இருக்காங்களா? யுவா, எவ்வளோ நாள் ஆச்சு யுவா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளோட சேனல் வந்து ரொம்ப நாள் ஆச்சு யுவா. மேலே ஒரு நேம், அது எனக்கு படிக்கவே தெரில. லக்ஷ்மணனா? வணக்கம் லக்ஷ்மணன். ஹோட்டல்ல சாப்பிட போறோம் என்றால் எது தெரியாது, நான் ஆர்டர் செய்கிறோம். அது மாதிரி குலதெய்வ வழிபாடு புரிய வேண்டும் அல்லவா?
வந்துடுறீங்களா முன்னாடி? அம்மா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, வண்டி வரும்.
எப்படி நாங்கள் போயிட்டு பொங்கல் வச்சுட்டு வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். எங்க மருந்தெல்லாம் அப்படியே தூக்கி போட்டு வந்துட்டியா? குலதெய்வ வழிபாடு பற்றிய புரிதல் வேண்டும் அல்லவா?
ஹலோ.
ஆமா ஆமா, புரிதல் வேண்டும் தான். வருஷத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பா வந்து குலதெய்வத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்.
ஆ, அம்மா பேசிட்டாங்க அங்கிள். ஆ
வருஷம் தவறாம நாங்க வந்து பொங்கல் வைக்க போவோம்.
சரி, நான் இன்னைக்கு ஈவினிங் வந்து வாங்கிக்கிறேன் அங்கிள்.
அனைத்து சகோதரர் சகோதரர்களுக்கும் வணக்கம் அப்படின்னாங்க வடக்கு நாயகம். நலம்.
ஆ சரி.
என்ன டாபிக் போகுது? நாங்க குலதெய்வம் கோயிலுக்கு பொங்கல் வைக்க போறோம். அதனால அவரு கேக்குறாங்க. மரம் பிரியர் அவர் கேக்குறாங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போறீங்கல்ல, அதோட புரிதல் என்ன, அதோட வழிபாடு என்னன்னு கேக்குறாரு. நீங்க சொல்லுங்க, யாராவது தெரிஞ்சா சொல்லுங்க. எங்களுக்கு தெரிஞ்சது இதுதான். எங்க அப்பா சொல்லி கொடுத்தாங்க. வருஷம் தவறாம நாங்க எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் ஒன்னா சேர்ந்து குலதெய்வம் வழிபாடு போயிட்டு பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிட்டு வருவோம். அது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்ட்டு. எல்லாரும் வந்து சொந்த பந்தம்லாம் அந்த டைம்ல வந்து சேர்ந்து ஒரே பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிடுறது அவ்வளோ நல்ல விசேஷம். எங்கள் ஊர் காடு, செம்மர காடு. உன் ஃபோனை எங்கே கொஞ்சம் இது எடுக்கிறேன்.
என்னதும்மா?
உன் ஃபோனில் இந்த இது வியூ எடுக்கிறதுக்கு. அன்னதானம் ஏன் செய்ய வேண்டும்? செய்யும் பசி ஆறுதல். ஆன் பண்ண வண்டி இருக்கேன். வடக்கு நாயகம் வந்து சொல்லுவார் ஆன்சர். வடக்கு நாயகம் அதுக்கு ஆன்சர் சொல்லுவாங்க. அனைவருக்கும் குலதெய்வம் வழிபாடு செய்கிறோம் நாங்க. அதான். ஆமா, அதுக்கு பதில் சொல்லுங்க. வடக்கு நாயகம் என்னோட தம்பி சொன்னாங்க அதுக்கு பதில். அன்னதானம் ஏன் செய்யறாங்க அப்படின்ட்டு. வடலூர் வந்து அருள்பெரும் ஜோதி நம்ம வள்ளலார் அன்னதானம் ஏன் செஞ்சாரு, அதனால எவ்வளவு பலன் கிடைச்சது அப்படின்னு அவரோட ரெக்கார்ட்ல இருக்கு, படிச்சு பாருங்க. அதுல இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம் நீங்க, அன்னதானம் ஏன் செய்யறாங்க அப்படின்ட்டு. நிறைய பேருக்கு தெரியலன்னா அது கூட நீங்க பார்க்கலாம். மரப்பிரியர் நீங்களே சொல்லுங்க அன்னதானம் ஏன் செய்யறாங்க அப்படின்ட்டு. எங்க தம்பி சொல்லுவாங்க, வடக்கு நாயகம் சொல்லுவாரு. காடுகள்லாம் காஞ்சி போயின்னு இருக்கு மழை தண்ணி இல்லாம. இந்த மண் ஏரியா எந்த ஊர் பக்கம்?
நான் ஃபஸ்ட் ஆயா வீட்டுக்கு தானே போகிறோம்.
ஆமா,
இந்த சைடு ரோடு நல்லா இருக்கா?
நல்லாதான் இருக்கு. இது வந்து பெரியபாளையம் சைடு. பெரியபாளையம் நம்ம எதுக்கு போவாங்கல்ல, பெருமாள் கோயிலுக்கு போவாங்கல்ல, திருப்பதி. திருப்பதி ஏடுகுண்டல வடம கோவிந்தா. அதுக்கு இந்த பக்கம் தான் நடந்து போவாங்க. எங்க ஊர் சைடு தான் நடந்து போவாங்க. எந்த மண்ணு ஏரியா, எந்த ஊர் பக்கம்? இது வந்து திருவள்ளூர் மாவட்டம், மாலந்தூர் கிராமம். இந்த வியூ நல்லா இருக்கு பத்தியா, சூப்பரா இருக்கு.
ஆ, என்ன சொல்றாங்கன்னா, மரம் பிரியர் உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவம் உண்டா? அதை சொல்லுங்க. நான் அன்னம் வாங்கி நான் எனக்கு பழக்கம் ஆகையால் கேட்டேன். அப்படிங்களா? சரி, சரி. ஒவ்வொரு அரசியலும் அவங்க கர்மா பாவம் இருக்கும். ஆ, சிந்திய உணவு எறும்புக்கு, சிந்தாத உணவு சிந்தனை பெருமை பழக்கு. அப்படியா? சூப்பரா சொன்னாரு வடக்கு நாயகம். வணக்கம் பிரபா அக்கா, ஓம் சாய்ராம் அப்படின்றாங்க. வாங்க தீபிகா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அக்கா நல்லா, அண்ணா நலமா சொல்லுங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்க. சென்னை திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சி மாவட்டமா? திருவள்ளூர் மாவட்டம்ப்பா. எது சென்னை வந்து காஞ்சிபுரம் மாவட்டம். நாங்க வந்து திருவள்ளூர் மாவட்டம். தீபிகா, ஹாய் தீபிகா. மரப்பிரியர் நல்லா கொஸ்டின் நல்லா கேட்குறீங்க. ஆன்சரும் நீங்களே சொல்லிட்டா நல்லாயிருக்கும். ஏன்னா ட்ராவல் பண்ணாமல் நான் உட்காந்து பேசினா நிறைய விஷயம் நான் சொல்லுவேன் கண்டிப்பாக. நம்ம நேரலையில் நிறைய விஷயத்துக்காக நிறைய ஆன்சர்லாம் நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள். தீபிகா, நாங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம். அதனால நம்மளோட வியூவெல்லாம் போய் பாருங்க. இந்த வீடியோவில் நல்லாயிருக்கும். காட்டுக்குள்ளே சரியான காடு எங்களுது, ரொம்ப நல்லாயிருக்கும். சென்னை திருவள்ளூர் மாவட்டமா? காஞ்சிபுரம் மாவட்டமா? காஞ்சிபுரம் மாவட்டம்ப்பா. மண் மழை பொழியும் போது சேறு நிறைந்த ஊரு இருக்கும். சூப்பர் ஊரு மழை பொழியும் போது. ஆமாமா. ரொம்ப மண் வாசனையோட நல்லாயிருக்கும். அந்த காடு, செம்மரக்காடு, ஆறு, பம்பு செட்டு அந்த மாதிரிலாம் இருக்கும் கிராமம். அங்கேயும் போய் நான் போடுறேன். நிறைய தோட்டம், பூ தோட்டம்லாம் இருக்கும் அங்கே. குலதெய்வம் கோயில் சுற்றியே பூ தோட்டம், அப்புறம் நிறைய விவசாயம் பண்ணுற இடம்லாம் நல்லாயிருக்கும். கோயில் சுற்றியே அழகாக இருக்கும், இயற்கையாக இருக்கும். அங்கேயும் ஒரு நேரலை போடுறேன். பார்த்து போங்க அக்கா. அண்ணா கே கண்டிப்பாக சொல்கிறேன். Thank you, thank you Deepika. சாப்பிட்டீங்களா தீபிகா? என்ன சாப்பிட்டீங்க? மரம் பிரியர். எவ்வளோ மரம் பிரியர்னு பேர் வச்சிருக்கீங்களா? எவ்வளோ மரங்கள் உங்களால ஏதாவது வச்சீங்களா? எப்படி இந்த பேர் உங்களுக்கு தேர்ந்தெடுத்தீங்க? ஏதாவது உங்களோட கருத்துக்கள் சொல்லுங்க. வடக்கு நாயகம் தம்பி வந்து என்ன சொல்றாரு? அன்னதானம் எல்லோரும் செய்யலாம். ஆனால் ஒரு சில பேரால் மட்டும் தொடர்ந்து பண்ண முடியும். ஆமா, கண்டிப்பா. நான் எவ்வளோ விஷயம் வந்து நெறைய வயசானவங்களுக்கு செய்றேன். தொடர்ந்து என்னால அன்னதானம் செய்ய முடியாது. ஆனா என்னால முடிஞ்சது வயசானவங்கள கேர் டேக்கிங் பண்ணுவேன். நெறைய அவங்களுக்கு தேவையான உதவியெல்லாம் செஞ்சுட்ருக்கேன்.
தொடர்ந்து அன்னதானம் மட்டும் என்னால் பண்ண முடியாது. ஒரு சிலர் மட்டும்தான் அதை கண்டினியூ பண்ண முடியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சேவகர் அப்படின்னு ஒரு தம்பி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. டெய்லி அன்னதானம் இவ்வளோ பேருக்குன்னு கொண்டு போய் கொடுப்பாங்க. ரொம்ப பிடிக்கும் அந்த சேனல். சாப்பிட போறேன் அக்கா. Okay Deepika, okay okay, thank you. இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணீங்க, thank you. மரப்பிரியர் நல்ல ஒரு பேர் வச்சிருக்காங்க. இயற்கையை சார்ந்து பெயர் வச்சிருக்கீங்க. அதுக்கே உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம் நாங்கள் எங்கள் சேனல் சார்பில். கண்டிப்பாக அன்னதானம் ரொம்பவே வந்து ரொம்ப பெரிய விஷயம். அன்னதானம் செய்கிறது, அப்புறம் வந்து ரொம்ப முடியாத இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணுறது, எல்லாமே அவங்களோட விருப்பப்படி செய்கிறது ஒன்று தான். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஓகேம்மா, thank you, thank you, bye bye. Captain வாங்க வாங்க. லைக் டன். வணக்கம் மேடம், வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. இது என்னப்பா போட்டிருக்காங்க விவசாயத்துல? நம்ம தோட்டமா இது? இல்ல, என்ன போட்டிருக்கு?
இதுதானே நம்மளுது.
இது நம்மளுது இந்த பக்கம். Like done, thank you. மரத்துக்கு வணக்கம் அப்படின்ற, மரத்துக்கு வணக்கம் அப்படின்றாரு நம்ம கேப்டன். நானும் லைக் போட்டேன். எனக்கு தெரியும் எல்லாரும் லைக் போட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். எங்க கிராமம் வந்துடுச்சு. அழகா அமைதியா இருக்கும் எங்க கிராமம். நல்லா இதுதான் என்னோட பிறந்த ஊரு. இங்க வந்திருக்கோம், நம்ம குலதெய்வ கோயிலுக்காக வந்திருக்கோம் சாமி கும்பிட. தீபிகா மிஸ் பண்ணாத, குலதெய்வ கோயில்ல போய் நேரலை போடுறேன். ரொம்ப நல்லா இருக்கும், அழகா இருக்கும். அந்த வியூலாம் நல்லா இருக்கும். ஆறு ஓட்டுன மாதிரியே இருக்கும் கோயில், நல்லா இருக்கும். மிஸ் பண்ணாதீங்க யாரும். நலமா மேடம், சாப்பிட்டீங்களா? எங்கே போயிட்டு இருக்கீங்க? குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம்ப்பா நாங்க. ஏன்ப்பா இப்படி போகாம அப்படி போற? வண்டி வேற திருப்பணும்ல.
அது வந்து
ஓகே அக்கான்றாங்க, thank you. நாங்க எங்க குலதெய்வ கோயிலுக்கு எங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம்ப்பா. கேப்டன், நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்க கிராமத்துக்கு வந்திருக்கோம். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கோயில் அங்க அந்த சைடு. எங்க கோயில் வந்து பஜனை கோயில் சொல்லுவோம். ரொம்ப நல்லா இருக்கும். சின்ன வயசுல இங்கே தான் வரும் பூஜைக்கு. மாலந்தூர்ப்பா இது, ஊத்துக்கோட்டை சைடு. இந்த பக்கம் பெரியபாளையம் சைடு இருக்கு. நடந்து போவாங்க திருப்பதிக்கெல்லாம். Okay, thank you. நேரலை வந்த அனைத்து நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள் கூறி நேரலை முடிக்கப்படுகிறது. Thank you. இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணீங்க. அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். தெரியும் மேடம். அப்படியா தெரியுமா? ஹாய்,
இந்த வண்டி அது சொன்னீங்க.
வந்துட்டோம். Okay, bye bye. Thank you, thank you, bye bye. எந்த